لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو، عالم الغيب، الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله عما يشركون. هو الله القادر.
தர்காக்கள், கபர்ஸ்தான் மற்றும் மதரசாக்கள், இதர வக்ஃபு நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் மாபெரும் மராமத்து பணி திட்டத்தின் கீழ் மானியம் வழங்கும் நிகழ்ச்சி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள மாண்புமிகு மாண்புமிகு வக்ஃபு வாரிய அமைச்சர் அவர்களே வருக வருக என்றும், சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் வருக வருக என்றும், வருக வருக என்றும் தமிழ்நாட்டுக்கு தற்பொழுது இந்த ஆண்டு அது போதும் பத்து கோடி ரூபாய்.
அவர்களையும் நிகழ்ச்சியின் துவக்கமாக கலசப்பாக்கம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் சரவணன் அவர்கள்
உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாடு அமைச்சர் பொறுப்பேற்று நம்முடைய மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, அவருடைய மாவட்டம் மட்டுமல்ல, நம்முடைய வேலூர் மாவட்டம் ஒரு அமைச்சராக இல்லாத போது சேர்மனாக இருக்கும்போது எப்படி பார்த்தனோ, விழுப்புரம் மாவட்டத்தில் அவைத்தலைவராக எப்படி பார்த்தனோ, அதே நிலையில் தான் இன்னைக்கு அமைச்சராக இருந்து நான் பார்க்கிறேன். அவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சராக பொறுப்பேற்று இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆறு கோடி ஒதுக்கி தந்தார். இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலுக்கு நம்முடைய அமைச்சரவை தலைவரிடத்தில் எடுத்து சொல்லி, முதலமைச்சர் எடுத்து சொல்லி இன்னைக்கு பத்து கோடியை ஒதுக்கி தந்து இந்த நம்முடைய மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஹலோ. அன்பார்ந்த பார்த்தீங்களா, நீங்க கண்ணியத்துக்குரிய அனைத்து பொறுப்பில் இருக்கின்ற மூத்த சகோதரர்களே, இளைய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தினையும் அஸ்ஸலாத்தையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு திருப்பத்தூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் நல்லதம்பி அவர்களும், கலசப்பாக்கம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை தம்பி சரவணன் அவர்களும் இரண்டு பேரும் சட்டமன்றம் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் துறை சார்ந்த அமைச்சர் என்ற அடிப்படையில் என்னிடத்திலே அந்த கோரிக்கையினை பள்ளிவாசல்கள் பராமரிப்புக்காக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று அந்த கோரிக்கையினை வைத்தார்கள். கோரிக்கை வைத்தது மட்டுமல்ல, அதற்குண்டான முழு பணியையும் அவர்கள் ஈடுபட்டார்கள். அதை பொறுத்துதான் இன்றைக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்திருக்கின்ற நம்மளுடைய வேலூர் சட்டமன்ற உறுப்பினரும் அந்த கோரிக்கை இந்த நிகழ்ச்சியில் வலியுறுத்தி வைத்திருக்கிறார்கள். நான் பயனர் விடுதியில் இருக்கும்போதே ஒரு பட்டியலிட்டு சொன்னார்கள்.
எல்லா பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளை அழைத்து அதனுடைய நீங்கள் வரைபடத்தை தயார் செய்து கொடுங்கள் என்று அவரிடத்திலும் சொல்லியிருக்கிறேன். அதை நாளை முதல் இங்கே வேலூரில் இருக்கின்ற பள்ளிவாசல் நிர்வாகிகளை நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நம்முடைய நூறுல்லா மூலமாக அந்த ஆலோசனை பேசப்பட்டது. அவருக்கு முத்தவல்லிகள் அடையாளம் காட்டப்பட்டு அந்த பணி விரைவில் தேர்வு செய்து வேலூர் தொகுதிக்கும் அதை வழங்கப்படும் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், டிஸ்ட்ரிக்ட் சேர்மன், ஒன்றிய சேர்மன், கவுன்சிலர் உள்ளடங்கிய தலைமை ஹாஜி, மாவட்ட ஹாஜி உள்ளடங்கிய அனைத்து ஜமாத்தினுடைய தலைவர்களுக்கும் மேலும் ஒரு முறை நன்றி கலந்த வணக்கத்தினையும் அஸ்லாத்தையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த ஒரு நிகழ்ச்சி என்பது பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் நாளை கூட ஒரு ஆயிரம் பேருக்கு வீட்டு மனை பட்டா போன்ற பல்வேறு நலத்திட்டங்கள் செஞ்சியில் நான் வழங்க இருக்கிறேன். ஆனால் அதை காட்டிலும் இங்கே இருபது பயனாளிகள் என்று சொன்னால் இருபது பள்ளிவாசலுடைய நிர்வாகிகளுக்கு முத்தவல்லிகளுக்கு வைத்து ஒரு கோடியே இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த காசோலை வழங்குகிற நிகழ்ச்சி ஒரு பெருமைக்குரிய நிகழ்ச்சியாக நான் கருதுகிறேன். இந்த நிகழ்ச்சி என்னன்னா இறை இறை இல்லத்திற்கு செய்யக்கூடிய நிகழ்ச்சி. எனவே இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த எல்லா வல்ல இறைவனுக்கும், என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைக்கும், மாண்புமிகு அமைச்சர் என்ற நிலையை உயர்த்தி கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மக்கள் முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு துறையை உருவாக்கி அதற்கு தனியாக ஒரு அமைச்சரை நியமனம் செய்து இன்றைக்கு மூன்றாவது ஆண்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஆறு கோடி ரூபாய் வழங்கி எழுபத்தி ஏழு நிறுவனங்களுக்கு இது பகிர்ந்து வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு பத்து கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கி நூற்றி முப்பத்தி நாலு நிறுவனங்களுக்கு இது பகிர்ந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் தவணையாக பத்து கோடியில் ஏழு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டது. எழுபது சதவீதம் முதலில் அந்த காசோலையை வழங்குவது, பணி முடிந்தவுடனே மீதி முப்பது சதவீதம் காசோலையை வழங்குவது. ஆனால் ஒட்டுமொத்தமாக பத்து கோடிக்கு உண்டான இந்த உத்தரவினை தான் உங்களிடத்திலே வழங்கப்படுகின்ற செய்தி. இது பள்ளிவாசல்கள் பராமரிப்பிற்காக, இதே போல தர்காக்கள் பராமரிப்புக்காக ஆறு கோடி ரூபாய் வழங்கினார்கள் மாண்புமிகு முதலமைச்சர். அதில் இரண்டு கோடி ரூபாய் நாகூர் தர்காவுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த பணி சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமீபத்தில் அது திறப்பு விழாவும் நடைபெற உள்ளது.
நேற்றைக்கு இந்த வாரம் இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி சந்தனக்கூடு உற்சவம் நடந்தது. அந்த உற்சவத்தில் கலந்து அந்த பணிகளெல்லாம் பார்வையிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று நூறு சதவீதம் பணிகள் நிறைவடைந்துள்ளது என்ற செய்தியும் சொல்லியிருக்கிறோம். அந்த சந்தனக்கூடுக்காக நம் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே இரண்டாண்டு காலமாக தொடர்ந்து ஒரு நாற்பத்தைந்து கிலோ சந்தன கட்டைகளை வாங்கி அந்த சந்தனக்கூடு உற்சவத்துக்கும் நம் துறை சார்பாக வழங்கப்பட்டுள்ளது என்பதை இந்த செய்தியை இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதை கடந்துதான் இப்போ ஏர்வாடி தர்காவுக்கும் தேவை என்று கேட்டிருக்கிறார்கள். அதுவும் கடிதம் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறோம். எங்கள் துறை சார்பாக, சிறுபான்மையினர் துறை சார்பாக உலமாக்கல் நல வாரியம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த உலமாக்கல் நல வாரியத்தில் உறுப்பினராக இருக்கிற பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு முதல் கட்டமாக அனைத்து பேர்களுக்கும் அந்த விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு அது நிதி ஒதுக்கீடு செய்து வழங்கப்பட்டது. அதே போல ஏழை பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக முதல் கட்டமாக ஆயிரம் தையல் இயந்திரங்கள் சென்ற ஆண்டு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு தையல் இயந்திரம் அடுத்த மாதம் வழங்க உள்ளோம் என்ற செய்தியும், மேலும் ஐயாயிரம் தையல் இயந்திரம் தேவை என்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே நிறைய வரவேற்புகள் இருக்கிறது. பெண்கள் தன்னுடைய வாழ்வாதார உயர்வுக்காக தையல் இயந்திரங்கள் கேட்கிறார்கள் என்று செய்தியை அவர்கள் யார் யார் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு கேட்கிறார்கள் என்ற பட்டியலும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று இருக்கிறோம். முதலில் இரண்டாயிரத்தி ஐநூறு தையல் இயந்திரங்களை கொடுத்துவிட்டு மீதி உள்ளதை பட்டியல் தாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். தாய் உள்ளத்தோடும் அதையும் பெற்றுக் கொடுக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. அதை கொடுக்கிற வாய்ப்பும் முதலமைச்சர் இடத்திலே அந்த மனதும் இருக்கிறது என்பதையும் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல புனித ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களுக்கு கடந்த ஆண்டு கேரளாவிலிருந்து கொச்சியிலிருந்து அனுப்பப்பட்ட ஆயிரத்தி எழுநூறு நபர்களுக்கு அந்த தமிழ்நாடு அரசாங்க சார்பாக அந்த பயணத்தை மேற்கொண்டு கௌரவப்படுத்தினோம். இந்த ஆண்டு தமிழகத்திலிருந்து சென்னை விமான நிலையம் மூலம் நாலாயிரம் புனித பயணிகளுக்கு அந்த பங்கீட்டை பத்து கோடி ரூபாய் பங்கீட்டை எல்லோருக்கும் சமமாக பங்கிடுகின்ற வகையில் தலா ஒன்றுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அதை பகிர்ந்து வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டுக்கு இப்போ அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. யார் யார் புனித பயணம் மேற்கொள்ளுகிறார்களோ அவர்கள் பட்டியல் வெளியிட்டு அதற்கும் உண்டான பணிகள் நடைபெறும் என்பதும், அதே நேரத்தில் நீங்கள் எல்லாம் வந்தவர்கள் வராதவர்களுக்கு அந்த செய்தியும் பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதே போல் அடக்க ஸ்தலம் மிக மிக அவசியம். ஒவ்வொரு மனிதனும் வாழுகிற காலத்தில் தன்னுடைய இயற்கை எழுதிய காலத்தில் அவருக்கு அடக்கம் செய்வதற்கு இடம் தேவை என்பது.
போதிய இடம் இப்பொழுது இருக்கும் இடம் பற்றாக்குறையாக இருந்தால் அந்த அரசு சார்ந்த இடம் இருந்தால் நீங்கள் அடையாளம் காட்டினால் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே அதை ப-, பரிந்துரை செய்து அதை பெற்று தருவோம். இல்லை என்று சொன்னால் தனியார் இடத்தை அதை கிரயமாக பேசி அந்த அடக்கஸ்தலத்துக்காக தேவையான பயன்பாட்டை ஏற்கனவே நம்ம ஜமாத்தார் சார்பில் செய்து கொண்டு இருக்கிறோம். அதை செய்வதற்கு இப்போ ஒரு கோடி ரூபாய் ம-, முதலீடாக முதல் தவணையாக மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். கிராமப்புறத்திலே வீடு இல்லாதவர்களுக்கு, சிறுபான்மை மக்கள் கிராமப்புறத்திலே வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வாங்கி கொடுப்பதில் இருக்கிற சிரமத்தை அரசாங்கம் அதில் பங்கு கொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு ஏக்கரா பதினஞ்சாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் அடையாளம் கண்டு நீங்கள் சொன்னால் அரசாங்கம் அதை கையகப்படுத்தி அங்கே இருக்கிற ஏழைகளுக்கு அந்த வீட்டுமனை பட்டாவாக பகிர்ந்து வழங்குவதற்காக உத்தரவினை பெற்றிருக்கிறார் முதலமைச்சர். அதையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல உலமாக்கள், ஓய்வு பெற்ற உலமாக்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அவர்கள் உலமாக்கள் இறந்து விட்டால் அவருடைய துணைவியாருக்கு வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே பரிந்துரை செய்தோம். அதை ஏற்றுக்கொண்டு கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அதற்கு உத்தரவாதம் முதலமைச்சர் வழங்கிய காரணத்தினால் ஏற்கனவே உலமாக்களாக பணியாற்றி இறந்து இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆனாலும் அவர்கள் துணைவியாரெல்லாம் அதை விண்ணப்பம் செய்து அந்த உதவித்தொகை பெறுகின்ற வாய்ப்பு இந்த ஆண்டு வழங்கப்பட்டு இப்பொழுது நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அந்த நிதியை பெறுகின்ற வாய்ப்பு இருக்கிறது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் அல்லாமல் உதவும் சங்கம், இஸ்லாத்தில் வந்து யாராவது ஏழை பெண் ஒருவர் ஒரு பகுதியிலே இருந்தால் அந்த மஹாலாவா சேர்ந்தவர்கள் நிர்வாகிகள் எல்லாம் ஒன்று கூடி தன்னால் முடிந்த நிதியை திரட்டி எப்படி ஒரு திருமண உதவி செய்து வைக்கிறோமோ, ஒரு கல்விக்காக ஒரு பிள்ளையை படிக்க வைக்கிறோமோ, தொழில் செய்வதில் நலிந்து விட்டார்கள், அந்த தொழிலில் நலிந்தவர்களுக்கு உதவி செய்வதற்காக நம் கடமையாக எப்படி செய்யப்படுகிறோமோ அதை தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உதவும் சங்கம், முஸ்லீம் மகளிர் உதவும் சங்கம், கிறிஸ்தவர் மகளிர் உதவும் சங்கம், அந்த உதவும் சங்கம் மாவட்டத்துக்கு ஒரு சங்கம் என்பது காட்டிலும் இந்த ஆண்டு கூடுதலாக சங்கம் அமைக்கின்ற பணியும் இப்பொழுது உத்தரவு வழங்கப்பட்டது. ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கம், ரெண்டு தான் இருக்கணும்ல, மூணு தான் இருக்கணும்ல, ஒன்றுக்கு மேற்பட்டதான் ஆர்வமாக வந்தவங்க எத்தனை பேர் வேணாலும் சங்கம் அமைக்கலாம். சங்கம் அமைச்சு ஒரு லட்சம் ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் அரசாங்கம், அதிகபட்சமாக நீங்கள் பத்து லட்சம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இருபது லட்சம் ரூபாய் அரசாங்கம் வழங்கி அந்த பகுதியில் இருக்கிறவர்களை நீங்களே அடையாளம் காட்டி அவர்கள் ஏழ்மையானவர்கள், இவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுங்கள், பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுங்கள், பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கள் என்று உங்களுடைய அந்த சொல்லின் அடிப்படையிலே நம் துறை அதை பகிர்ந்து வழங்கும். அதையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம் வீட்டிலே ஒரு வீட்டு பெண்மணியாக ஒருத்தர் பணியாற்றுகிறார். நம்மிடத்திலே கொடுக்கின்ற குறுகிய சிறிய தொகையை வைத்து அவர் குடும்பம் நடத்துகின்ற சூழ்நிலை இருக்கிறது. அவருடைய மகள் படிப்பதற்காக தேவையான உதவிகள் செய்ய வேண்டும். நம் வீட்டு வேலைக்காரி என்ற அடிப்படையில், நம் வீட்டு பணியாளர் என்ற அடிப்படையில் ஓரளவு நம்ம செய்கிறோம் என்று சொன்னால், இந்த உதவும் சங்கம் மூலமாக உங்களுடைய பங்களிப்பாக அந்த சங்கத்தில் பத்தாயிரம் ரூபாய் வழங்கினால் அந்த பெண்மணிக்கு நீங்கள் முப்பதனாயிரம் ரூபாய் பெற்றுக் கொடுக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்காக இதை கோடிட்டு காட்டுகிறேன். எனவே இந்த சங்கத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை வழங்கி, எப்படி ரம்ஜான் மாதத்திலே நாம் கணக்கெடுப்பட்டு வருவாயில் இத்தனை சதவீதம் ஒதுக்கீடு செய்து நாம் உதவி செய்கிறோமோ, அதை போல நம்முடைய வருவாய் மட்டுமல்ல, நம்முடைய உள்ளம் எந்த அளவுக்கு சொல்லுகிறதோ அந்த அளவுக்கு பங்களிப்பு அதை செய்து நீங்கள் பிறருக்கு உதவுவதில் நீங்கள் உங்களுடைய கடமையை செய்ய வேண்டும். இஸ்லாத்தில் சொல்வதை போல எல்லோரிடத்திலும் இணைந்து வாழ வேண்டும். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து வாழ வேண்டும். இதுதான் திராவிட மாடலுடைய எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற தாரக மந்திரத்தோடு மாண்புமிகு முதலமைச்சருடைய நிலை. எனவே இதெல்லாம் உணர்ந்து இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்துவதற்காக நம்மளை நாம் சரியான முறையில் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள் அந்த பகுதியில் இருக்கிறதெல்லாம் தேவைகளை கேட்டு தெரிந்து அறிந்து செய்ய வேண்டும். இது மட்டும் அல்லாமல் தொகுதியிலே முஸ்லீம் மக்கள் அதிகமாக வசிக்கிற இடத்திற்கு அங்கன்வாடி தேவை என்று சொன்னாலும், பள்ளி கட்டிடம் தேவைன்னாலும், மருத்துவமனை தேவைன்னாலும், ஆம்பூருக்கு கூட ஒரு மருத்துவமனை பெற்றுக் கொடுத்து இருக்கிறோம். நாற்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் அது இணைந்து கொடுக்கின்ற பங்கீட்டு தொகை அது துறை மூலமாக அதை பெற்றுக் கொடுக்கின்ற பணியை மேற்கொண்டு இருக்கிறோம். இதை போல பல்வேறு பணிகள் துறை சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளெல்லாம் நீங்கள் மிகவும் கவனமாக கூர்ந்து சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள், நல் உள்ளம் கொண்டவர்கள் இதில் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு இந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும். இறைவன் இல்லத்திற்காக அந்த பராமரிப்புக்காக இந்த தொகை வழங்கப்படுகிறது. மேலும் உங்கள் பகுதியில் ஏதே பள்ளிவாசலுக்கு விடுபட்டிருந்தால் சுற்றுச்சுவர் அமைக்கின்ற பணியாக இருந்தாலும், குடிநீர் வசதி வாய்ப்பு செய்கிற பணியாக இருந்தாலும், சாலை அமைக்கின்ற பணியாக இருந்தாலும் அதையெல்லாம் கோடிட்டு காட்டுங்கள். அதற்காக நிதியினை பெற்றுத்தருவது என்னுடைய கடமையாக கருதி உங்களிடத்திலே சொல்லுகிறேன். நான் என்றைக்கும் உங்களில் ஒருவனாக இருந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய எண்ணத்தை செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைச்சராக இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் உறுதி கொண்டு, நீங்கள் இப்போ வெள்ள சேதம் ஏற்பட்டது சென்னையிலும் தென் மாவட்டங்களிலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி பகுதியில் ஏற்பட்ட வெள்ள சேதங்களெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள், தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீர்கள். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இரவு பகல் பாராமல் மாண்புமிகு முதலமைச்சரும் அமைச்சர் பெருமக்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக சென்று அந்த மக்களை காக்கின்ற பணியில் முழுமையாக ஈடுபட்டார்கள். எனவே நீங்கள் எல்லாம் எல்லோரும் ஒட்டுமொத்தமாக அந்த பணி சிறக்க, அந்த மக்களை காப்பாற்றுகின்ற பணியில், மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கின்ற பணியில் உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்ய வேண்டும் என்று துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் நாம் தமிழகத்தில் எப்படி சகோதரத்துவத்தோடு சமத்துவத்தோடு நாம் நம் எப்படி நெருக்கமாக இறுக்கமாக இருக்கிறோமோ அதே போல ஒட்டுமொத்த இந்தியாவில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு வேற்றுமைகளில் ஒற்றுமை காணுகின்ற இயக்கம் இது. பல்வேறு காலகட்டங்களில் சில பேர் ஒற்றுமையில் வேற்றுமை காண வேண்டும் நினைக்கிறார்கள். அதற்கு இடமளிக்காமல் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று நம்முடைய ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலராக இருக்கிற நம்முடைய தளபதியினுடைய கரத்தை நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். தமிழகம் புதுவை உள்ளடங்கிய நாற்பது தொகுதியிலும் நாம் அமோக வெற்றி பெற வேண்டும். நாளை நமதே, நாற்பதும் நமதே என்ற நிலையை நீங்கள் இந்த பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டில் அதை உறுதிமொழி எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் துவா செய்தால் நிச்சயமாக அந்த வெற்றி கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை உள்ளவன் நான். எனவே வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நாம் நலமோடு வாழ்வதற்காக, நாம் பாதுகாப்போடு வாழ்வதற்காக, நாம் தன்மானத்தோடு வாழ்வதற்காக, நாம் சுயமரியாதையோடு வாழ்வதற்காக, நம்மளை நாம் காத்து கொள்வதற்காக இந்த திராவிட மாடல் தான் நமக்கு அரணாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே சார், சொல்லுங்க சார். சையது மீர்சா ஹுசைன் தர்கா செகண்ட், ரெண்டாவது டோக்கன். சார் ஆற்காடு இல்லை சார், திருவண்ணாமலை. இல்லை சார், கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு. இல்லை, மூணாவது நம்பர் ஆப்ஷனா? சரி, நாலாம் நம்பர் வந்துட்டு இருக்குங்க. அகலே சுன்னத் ஜமாத் மாஸ்க்கு செங்கம், திருவண்ணாமலை செங்கம். நாலு வந்துட்டாங்க சார், நாலு வந்துட்டாங்க.
காரப்பட்டு காரப்பட்டு இங்க போட்டுருக்காங்க. காரப்பட்டு நாலு நாலு ஓகே சார். டோக்கன் ஐந்தாம் நம்பர் டோக்கன் வாங்க.
பாய் அப்படியே இங்க பாருங்க சார், இங்க சார் ஸ்ட்ரைட்டா
டோக்கன்
சார், இங்க பாருங்க.
ஏழாம் நம்பர் டோக்கன் அமௌண்ட் வந்துட்டு சார் சார் ஏழு லட்சம். ஏழாம் ஏழாம் நம்பர் ஜாமியா மதரசா. ஆ சரி ஓகே.
சக்தி தள்ளிக்கோ சார், இங்க பாருங்க.
கொஞ்ச நேரங்க, எல்லாம் காசோலை வாங்கினவங்க இங்கே உட்காருங்க. ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க, அந்தந்த தொகுதிக்கு உண்டானது குரூப் போட்டோ எடுக்கணும் அவங்க. தயவு செய்து எல்லாரும்
நம்பர் டோக்கன் வாங்கி வச்சுக்கோங்க. பதினாறு பதினேழாவது நம்பர் டோக்கன் பதினேழு பதினேழுங்களா? வாங்கி. பதினெட்டாவது நம்பர் டோக்கன் பதினெட்டு டோக்கன். பத்தொன்பதாவது நம்பர் டோக்கன் பத்தொன்பது ஒன் நைன் பத்தொன்பதாவது நம்பர் டோக்கன் டோக்கன் கொடுங்க. இருபதாவது நம்பர் டோக்கன் இருபது. இருபத்தி ஒன்னாவது நம்பர் டோக்கன் இருபத்தி சரி ஓகே.
ஜமாத்தார்கள்.